அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Islam 360 Ramadan series, Dhikr of the day, D-4. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். Glory is to Allah and praise is to Allah, and there is none worthy of worship but Allah, and Allah is the greatest. அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் எதையும் விட சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் ஆகிய வார்த்தைகளின் உச்சரிப்பு எனக்கு மிகவும் பிடித்தமானது. Ramadan notes. நோன்பு நிறைவேற்ற மூன்று ஷர்த், அடிப்படை தன்மை. Three conditions to fulfill the fast. நியத் செய்தல், இன்டென்ஷன். மாத பிரசவ உதிரத்தை விட்டும் நீங்கியிருத்தல், absence from menstruation and childbirth. நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் அகன்றியிருத்தல், avoiding things that break the fast. ஜஸாக்கல்லாஹ் khair.